ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையிலே லோடு மறைமலை நகர் ஏற்றிருந்தாங்க. போயிட்டுருக்க வழியில் பைபாஸ்லேயே ஓரமாக போயிட்டே இருந்தேன். போயிட்டு பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்க, ஓரமாக போயிட்டுருக்குறேன். பைபாஸ் ஓரத்துலேயே ஒரு கன்றுக்குட்டி, நல்ல கன்றுக்குட்டிங்க, சின்ன கன்றுக்குட்டி, நாட்டு கன்றுக்குட்டிங்க. யாரோ நைட்டில் அடித்து போட்டு தூக்கி அப்படி ஓரமாக போட்டுட்டு போயிட்டாங்களாட்டுக்குங்க. அப்படியே கிடக்கு, யாருக்குன்னு தெரியல. இன்னும் வந்து அவங்களும் கன்றுக்குட்டிக்காரவங்க தேடவும் இல்லைங்க. நல்ல கன்றுக்குட்டிங்க, அப்புறம் பாவமாக இருக்குங்க. செத்துருச்சிங்க.